Motichoor laddu எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குது அந்த மோத்திச்சூர் லட்டு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்க்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நம்ம 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாது சாப்பிட்றதுக்கு. வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து தீபாவளி ஸ்பெஷலாக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறேன். அதாவது டக்குன்னு 10 நிமிஷத்தில் மோத்திச்சூர் லட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. இந்த கப்பில் 1 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து இந்த கப்பில் 1¾ கப்பு சுகர் எடுத்திருக்கேன். அப்புறம் முந்திரி பருப்பு, திராட்சை கொஞ்சம், இந்த மோத்திச்சூர் லட்டு ஆரஞ்சு கலரில் இருக்குன்னு அதுக்காக கொஞ்சம் கலர் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் 1 ஸ்பூன் நெய் இந்த முந்திரி திராட்சை வறுக்கிறதுக்கு. சுகர் சிரப் ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு 1.5 கப்பு 1¾ கப் சுகரு, அதுக்கு வந்து 1 கப்பு தண்ணி, 1 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் 1¾ கப் சுகர். சுகர் வந்து நல்லா கரைஞ்சிட்டு ஒரு பிசு பிசுப்பு தன்மை வர்ற அளவுக்கு கரைஞ்சா போதும், கம்பி பதம்லாம் தேவையில்லை. சுகர் நல்லா கரைஞ்சதும் அதில் கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கிடுவோம். சுகர் கரைஞ்சிருச்சு, அதில் கொஞ்சம் ஃபுட் கலர் சேர்த்துக்கிடுவோம். ஆரஞ்சு ஃபுட் கலரு சேர்த்துக்கிடுவோம். இப்போ ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் இந்த பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. இதை இறக்கி வச்சுட்டு இனி பூந்தி பொரிச்சுக்கிடுவோம். இப்போ பூந்தி பொரிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 1 கப் மாவு, இந்த மாவுலையும் கொஞ்சோண்டு ஆரஞ்சு ஃபுட் கலரும் கொஞ்சம் ஒரு பிஞ்சு சால்ட்டும் சேர்த்துக்கிட்டேன். இதை இப்போ நல்லா கலந்துக்கிடுவோம். இது ஏற்கனவே மாவை ஜலிச்சு வச்சுட்டேன். இது தண்ணி ஊற்றி நல்லா லிக்விடாக கலந்துக்கிறணும். இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும், கட்டி இல்லாமல் நல்லா கலந்துட்டு இந்த பக்குவத்தில் வச்சுட்டு இப்போ ஒரு எண்ணெய் காய வச்சுக்கிறேன். இதை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அது லேசாக வெந்ததும் எடுக்கணும், முருகலாயிராமல் வெந்ததும் எடுத்துடணும். இப்போ இது லேசாக வெந்து நல்லா வெந்ததும் முருகலாகாமல் இதை எடுத்துடணும். எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிறேன். இப்போ அந்த கடலை மாவை பூரா பொரித்து எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம விப் மோடில் போட்டு அரைச்சி எடுத்து அப்புறமா தான் நம்ம அந்த சர்க்கரை பாகில் சேர்க்கணும். இந்த பொரித்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்ச இந்த பூந்திகளை இந்த சர்க்கரை பாகில் சேர்த்துக்கணும். சுகர் சிரப்பில் அது வெந்து சாஃப்டாக வரணும். இந்த சுகர் சிரப்பில் இப்போ இந்த விப் மோடில் அரைச்சிட்டு வந்தோம்ல கடலை மாவு பூந்திகளை, அதை போட்டு இதை வந்துக்கிட்டே இருக்கணும். இது நல்லா அந்த சுகர் சிரப்பெல்லாம் உறிஞ்சிட்டு நல்லா சாஃப்டாயிரும். வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். சுகரோடு சேர்த்து அரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ தயாராகிடுச்சு. இது ஆறினவனையும் உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா ஆறணும். நல்லா கெட்டியாயிருச்சு. ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு இந்த முந்திரியையும் திராட்சையும் வறுத்துக்கிடுவோம்.
என்ன பண்ணுறீங்க?
முந்திரி செவந்துருச்சு. இப்போ திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்து அதை நெய்யோடு சேர்ந்து அந்த நம்ம அந்த லட்டில் சேர்த்துக்கிறோம். லட்டு உருண்டை படிக்கிறது வச்சுருக்கோம்ல, அதில் சேர்த்துக்கிறோம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். அந்த ஒரு கரண்டி எடுத்து அந்த அளவு பண்ணோம்னா ஒரே அளவாக இருக்கும். இப்போ மோத்திச்சூர் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த கரண்டியில் இருக்கிறதுனால ஒரே அளவுகளாக வரும். உள்ளுலேயும் உள்ளுக்குள்ள முந்திரி திராட்சையெல்லாம் போட்டிருக்கோம். வெளியிலையும் ஒரு டெக்கரேஷனுக்காக ஒரு முந்திரி வைக்கிறேன். இப்போ சுவையான 10 நிமிஷம் ரெடி பண்ணக்கூடிய மோத்திச்சூர் லட்டு ரெடி ஆயிடுச்சு. என் மருமக வந்து டேஸ்ட் பண்ணி காமிப்பாங்க. இது ஆ
சூப்பராக இருக்குது.
சவுண்டா
சூப்பராக இருக்குது. இப்போயே எங்கள் வீட்டில் தீபாவளி வந்துருச்சு. இன்னைக்கு மோத்திச்சூர் லட்டு பண்ணியிருக்காங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சூப்பர் இனிப்பாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒட்டவே இல்லை. இப்படி பிக்கும் போது நல்லா பிய்யுது. டேஸ்ட்டும் ஃபண்டாஸ்டிக்காக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி தீபாவளிக்கு செஞ்சு பாருங்கள்.
இந்த மாதிரி நான் சொன்ன அளவுகளை நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு இதே மாதிரி மோத்திச்சூர் லட்டு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.